சாம்சங் கேலக்ஸி A fifty five five G, Galaxy A thirty five five G mobile phone இன்றைக்கி அறிமுகமாயிருக்கு. இந்த ஸ்பெஷல் ஃபோனை இன்னைக்கு சென்னையில் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. புதிய ஏ சீரிஸ் ஃபோன்கள் கொரில்லா கிளாஸ் விக்டஸ் ப்ளஸ் பாதுகாப்பு, தெளிவான கேமரா அம்சங்கள், அது மட்டும் இல்லாமல் டேம்பர் ரெசிஸ்டன்ட் செக்யூரிட்டி தீர்வான சாம்சங் நாக்ஸ் வால்ட் உள்ளிட்ட பல முக்கிய அம்சங்களை இது கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இளஞ்சிவப்பு, கருநீலம், வெண்மை ஆகிய மூணு கலர்ஸில் கிடைக்குது. Six point six inch F H D plus super AMOLED display, image signal processing மூலம் மேம்படுத்தப்பட்ட இரவு வரைவியல் என்னும் நைட்டோகிராஃபியுடன் fifty M P triple camera A சீரீஸில் இதுவரை பார்த்திராத வியப்பூட்டும் குறைந்த ஒளிப்படங்களை இது உருவாக்குது. இப்போ நிறைய பேரோட கம்ப்ளைண்ட்டே இதுவாக தான் இருக்குது. என்னோடய ஃபோன் தண்ணியில் விழுந்துருச்சு, இதனால் வந்து ஃபோன் ஸ்பாயில் ஆகிடுச்சு அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோடய ஃபோனில் நிறைய டஸ்ட்டு ஃபார்ம் ஆகிடுச்சு, அதனால் வந்து ஃபோன் வந்து மறுபடியும் மாற்றணும் அப்படின்ற கம்ப்ளைண்ட் இதெல்லாம் வந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா. பட் இது தூசி மற்றும் தண்ணீரில் முப்பது நிமிஷம் வரை மூழ்கினாலும் கூட நீர் புகாத அளவுக்கு பாதுகாப்பாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு வகை மொபைல் ஃபோன்களின் மாடல் ரேம் செயல்பாடுகளுக்கு ஏற்றாற் போல அதோட விலை முப்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரையிலும் கிடைக்குது. விலை எப்படி இருந்தாலும் நல்ல குவாலிட்டியான லைஃப் லாங் வரக்கூடிய பொருள் எதுவாக இருந்தாலும் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைக்கும். அதன் அடிப்படையில் கண்டிப்பாக இந்த ஃபோன்களுக்கும் நல்ல ரெஸ்பான்ஸை மக்கள் பண்ணுவாங்க அப்படின்னு நம்புகிறாங்க. ஸோ நிறைய யங்ஸ்டர்ஸ் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட குவாலிட்டியில் இவ்வளோ அளவுக்குலாம் வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த ஃபோன் இன்ட்ரடியூஸ் ஆகிருக்குது. உண்மையிலே ரொம்ப ஆசையாகவும் இருக்குது, ஆர்வமாகவும் இருக்குது. நிறைய பேர் இதை வாங்கணும்னு பிரியப்படுறாங்க அப்படின்ட்டு அந்த கம்பெனி சொல்கிறாங்க.